Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நைட்டு டின்னர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். காலையிலே நான் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போனேன். ஆனால் தம்பி இப்போ வந்து என்ன செஞ்சுருக்காருன்னா, நான் இப்போ தான் எட்டு மணிக்கு தான் வந்தேன். வந்து இப்போ வந்து பாத்திரமெல்லாம் விளக்கிட்டேன். என் பையன் வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தியெல்லாம் உருட்டி வச்சுருக்கிறான். இங்கே வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அவங்க அப்பா வந்து. சரி இன்றைக்கி ரொம்ப பத்து ஒரு பத்து நாள் ஆச்சு நாங்கள் சிக்கன் சாப்பிட்டு. அதனால் இன்றைக்கி ஒரு நைட்டு வந்து சப்பாத்தி சுட்டு சிக்கன் கிரேவி கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சுருவாங்கன்னு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ என்ன என்ன செஞ்சிடலான்னு பார்த்துடலாம். வந்து கிரேவிக்கு வந்து சிக்கன் கிரேவி வச்சுருவோம். சப்பாத்திக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிடலாம். அந்த பக்கம் தோசைக்கல் வச்சுட்டேன். ஏன்னா சப்பாத்தி தேய்ச்சி வச்சுட்டாங்க தம்பி. சூப்பராக இருக்கும். ஒரு பத்து பத்து வருமாடா தங்க வருமா?
வரும் பதினஞ்சு.
பதினஞ்சு சப்பாத்தி வருமா?
ம்.
நல்லா லேசாக பாருங்கள் எப்படி மாவு பிசைஞ்சு எப்படி செய்த தேய்ச்சி வச்சுருக்குன்னு. இப்போ நான் சப்பாத்தி போட்டு எடுக்கணும். இந்த பக்கம் நம்ம கிரேவியை தாளிச்சு விட்டு தோசைக்கல்ல சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் இங்கே பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், வர மிளகா ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு அப்படியே சேர்த்துடலாம். அதுக்கெல்லாம் உப்பு சேர்த்து விட்டுறலாம். வெங்காயம் கொஞ்சம் உண்டனா போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி வந்து. நல்லா சப்பாத்திக்கு செய்கிறோம், அதனால சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு எடுத்துடலாம். இஞ்சி பூண்டு எடுக்கல, மறந்துட்டேன். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அந்த பக்கம் நான் சப்பாத்தி சுட்டுட்ருக்குறேன். நல்லா வதக்கிடலாம். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வத வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போதும். ஒரு ரெண்டு தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை போட்டு விட்டுறலாம். கருவேப்பிலை போட்டு அப்படியே சிக்கன் சேர்த்து விட்டுறலாம். நான் முக்கால் கிலோ சிக்கன் போடுறேன். கொஞ்சமாக எடுத்து கொடுத்துட்டேன். தம்பி வந்து கொஞ்சம் சில்லி வேணுமா அப்படின்ட்டான். சரி சில்லிக்கு போட்டு தந்துடலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக வந்து சிக்கன் வந்து சில்லிக்கு எடுத்து கொடுத்துட்டேன். அதை கொஞ்சம் சிக்கன் பொடி, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும்ல தங்கம்.
ம்.
உனக்கு சில்லி பிடிக்குமா கிரேவி பிடிக்குமாடா?
சில்லி தான்.
சரி அப்போ சில்லி சாப்பிடு நீ, எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா மூடி வச்சிடலாம். அந்த பக்கம் நான் சப்பாத்தி சுடுறேன். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சில்லிக்கு வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன், chicken sixty five masala, cornflour மாவு, இங்கே வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். இந்த பக்கம் சிக்கன் பாருங்கள், நமக்கு சூப்பராக வெந்துட்டு இருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெயிலே வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலாவெல்லாம் ஆட் பண்ணணும். இப்போ நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ம மசாலா போட்டு இன்னும் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து சப்பாத்தி பாருங்கள் சுட்டுட்டு இருக்குது பாருங்க. சூப்பராக நல்லா சாஃப்டான சப்பாத்தி எப்படி இருக்குது பாருங்க.
ம் இப்போ இதை ஃபஸ்ட் பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சு நம்ம ஃப்ரீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்துச்சுன்னா அப்படியே பொ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பிசைஞ்சு வச்சிடுறேன் நான். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயக்கீரை சூப்பராக இருக்கும். ஒரு முட்டை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு வச்சிடலாம். அந்த பக்கம் சப்பாத்தி வரும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு சிக்கனு. இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுடலாம்.
அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடுமா?
ம் இன்னைக்கு சிக்கன் கிரேவியா?
அம்மா, அந்த சப்பாத்தி என்னமா அப்படி சுட்டு இருக்க?
அது முத சுட்ட சப்பாத்தி. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றிடலாம். அளவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டு நமக்கு கிரேவி பதத்துக்கு வந்துடும். நம்ம சப்பாத்திக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சதும் நம்ம மல்லித்தலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. இந்த பக்கம் வந்து சில்லி பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சில்லிக்கு நல்லா பிசைஞ்சு நான் ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். சும்மா ஒன்று ஒன்றா போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அப்போயே திருப்பக்கூடாது, ஒட்டிக்கிறோம். நல்லா வெந்து மேலே வர்றப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். எல்லா சில்லியுமே பொரிச்சிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. போதும். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நமக்கு சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. இது நம்ம வீட்டு மசாலா போட்டு செய்கிறதே இவ்வளோ டேஸ்ட்டு. கலர் எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக. நம்ம வீட்டு மசாலா எப்பயுமே சூப்பராக இருக்கும். அதில் தான் எல்லாமே செய்வேன். இப்போ மல்லித்தலை போட்டுடலாம். போட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து சில்லி பாருங்கள், எப்படி தங்க இருந்துச்சு சாப்பிட்டப்ப.
சூப்பராக இருந்துச்சு.
இங்கே கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
ம் சூப்பராக இருக்கு.
ம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. இங்கே சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா இப்போ வச்சிடலாம். சூப்பரான நைட்டு டின்னர் பாருங்கள். நல்ல சப்பாத்தி, சாஃப்டான சப்பாத்தி, நல்ல சப்பாத்தி. இது வந்து ரேஷன் கோதுமை மாவு சப்பாத்தி தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே சிக்கன் கிரேவி, சில்லி, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சோண்டு ஆனியன் நிறைய சாப்பிட்டா இன்றைக்கி வேலை முடிஞ்சுச்சு. பாப்பாவும் தம்பி இன்னைக்கு ரொம்ப சிரிப்பு. என்னை அஞ்சு மணிக்கே வேலை விட்டு வர சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் பீஸ் அர்ஜென்ட்னால நான் வரல. எட்டு மணிக்கு வந்து இப்போ செஞ்சுட்டேன். சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக மேலே மொட்டை மாடியில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குவோம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கே சாப்பிடணும் போல இருக்குது. நல்லா எம்மியாக இருக்குது. அதுவும் அந்த சிக்கன் கிரேவி சில்லி சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நாளைக்கு வந்து சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். Bye friends, thank you.